سبحانه وتعالى في القرآن العظيم والفرقان المجيد. فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن عدة الشهور عند الله اثنا عشر شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم. صدق الله العلي العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லா வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் திருநாமம் போற்றி எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். சலாமும் சலவாத்துகளும் ஏருலக சர்தார் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அல்லாஹ்வுடைய அருளையும் அன்பையும் தேடி வந்திருக்கின்ற அன்பார்ந்த பெரியோர்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவர்களுக்கும் எனது காணிக்கான சலாமினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நான் ஓதி காட்டிய வசனத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், இன்ன இத்தத்த ஷுஹூரி இன்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹரன். நிச்சயமாக ஒரு வருடத்திற்கு பனிரெண்டு மாதங்கள் என்பதை அல்லாஹு தாலா நிர்ணயித்துள்ளான். இன்ன இத்தத்த ஷுஹூரி, நிச்சயமாக மாதங்களுடைய எண்ணிக்கை இந்தல்லாஹி அல்லாஹ்விடத்தில் இஸ்னா அஷர ஷஹரன் பனிரெண்டாகும். பனிரெண்டு மாதங்கள் சேர்ந்ததுதான் ஒரு வருடம். அந்த பனிரெண்டு மாதங்கள் எப்பொழுது உருவானது? ஃபீ கிதாபில்லாஹி, அல்லாஹ்வுடைய பதிவேட்டிலே, யோம ஹலக சமாவாதி வல் அருள், வானங்களையும் பூமியையும் சூரியனையும் சந்திரனையும் அல்லாஹ் எப்பொழுது படைத்தானோ அந்த நாளிலேயே இரவு பகல் என்று வந்தது. அந்த அடிப்படையில் நாளும் வாரங்களும் மாதங்களும் வருடங்களும் என்று உதயமானது.
அந்த வருடத்தில் அல்லாஹ் படைத்த பனிரெண்டு மாதங்கள் சேர்ந்த அந்த ஒரு வருடத்தில் மின்ஹா அர்பஅத்து ஹுரும், நான்கு மாதங்கள் கண்ணியமான மாதம் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அந்த கண்ணியமான மாதங்கள் எது என்று சொன்னால், நாம் இப்பொழுது இருக்கக்கூடிய துல்கஅதா மாதம், அடுத்து இன்னும் கொஞ்ச நாளில் வரக்கூடிய துல்ஹஜ் மாதம், அடுத்து முஹர்ரம் மாதம், அடுத்து ரஜப் மாதம். இப்படியாக நான்கு மாதங்கள் அல்லாஹ்வுடைய பதிவேட்டில் கண்ணியமான மாதம் என்று சொல்லப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், இந்த கண்ணியமான மாதங்களில் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல்களுக்கும் அல்லாஹ் தஆலா ஒன்றுக்கு முப்பது மடங்காக அல்லாஹ் பெருக்கி கொடுக்கின்றான். அதிகமான நல்ல அமல் செய்ய அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, வாரத்தில் ஜும்மாவுடைய நாளை சிறந்த நாளாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். மாதங்களில் ரமலானுடைய மாதத்தை சிறந்த மாதமாக ஆக்கி வைத்திருக்கின்றான். அது மாதிரி வருடத்தில் இந்த நான்கு மாதங்களை அல்லாஹ் தஆலா சிறந்த மாதமாக ஆக்கியிருக்கின்றான். அந்த சிறந்த மாதங்களில் முதன்மையான மாதம் நாம் இருக்கக்கூடிய இந்த துல்கஅதா மாதம். இந்த மாதத்தில் தான் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கஅபத்துல்லாஹ்வை கட்டினார்கள். கட்டி மக்களை யா அய்யுஹன் நாஸ் கத் ஃபரல்லாஹு அலைக்குமுல் ஹஜ், மனிதர்களே உங்கள் மீது அல்லாஹ் ஹஜ்ஜை கடமையாக ஆக்கியிருக்கிறான், ஃபஹுஜ்ஜு, ஆகவே நீங்கள் ஹஜ் செய்யுங்கள் என்று நாலாபுறமும் அந்த சஃபா என்ற மலையில் ஏறி நின்று மக்களை அழைத்தார்கள். அந்த இடத்துல மக்கள் யாருமே இல்லை. அவங்க மனைவி ஹாஜராமா, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இந்த மூணு பேர் தான். அல்லாஹ்ட்ட கேட்டாங்க, மக்களே இல்லாமல் இருக்கும்போது நான் எப்படி அழைப்பு அழைப்பு கொடுக்குறது? அந்த அழைப்பை சேர்ப்பது என்னுடைய பொறுப்பு. இன்னைக்கு வானொலியில், ரேடியோவில், டிவியில் ஒரு இடத்துல உட்காந்து பேசுகிறாங்க, அது உலகம் பூரா அந்த செய்தி போய் சேருது. அது மாதிரி செய்திகளை சேர்ப்பது என்னுடைய பொறுப்பு. நீங்கள் ஹஜ்ஜுக்கு மக்களை அழையுங்கள், கிழக்க மேற்க தெற்க வடக்க என்று சொல்லி நாலாபுறமும் செய்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அழைத்தார்கள். அவருடைய அழைப்புக்கு எத்தனை தடவை ஹாஜிகள் லப்பேக் என்ற பதில் சொன்னார்களோ அத்தனை ஹஜ் அவர்களுக்கு அல்லாஹ் நசீபாக்கி வைக்கின்றான். அல்லாஹ் நமக்கும் அதிகமான ஹஜ்ஜை நசீபாக்கி வைப்பானாக.
இந்த துல்காதா மாதத்தில்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்நாளில் மூணு உம்ராக்கள் செய்திருக்கின்றார்கள். அவங்களுடைய வாழ்நாளில் நாலு உம்ரா செஞ்சுருக்காங்க, ஒரு ஹஜ்ஜு செஞ்சுருக்காங்க. மூணு உம்ரா துல்காதா மாதத்தில் செய்துள்ளார்கள். ஒரு ஹஜ்ஜும் ஒரு உம்ராவும் துல்ஹஜ் மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜே கிரான், ஹஜ்ஜை உம்ராவையும் ஹஜ்ஜையும் சேர்த்து நிறைவேற்றக்கூடிய அமலுக்கு பேர், அந்த ஹஜ்ஜுக்கு பேர் ஹஜ்ஜே கிரான் என்று சொல்லுவாங்க. அந்த ஹஜ்ஜில் இரண்டையும் நிறைவேற்றினார்கள். அப்போ தன்னுடைய வாழ்நாளில் நாலு உம்ரா செஞ்சுருக்கிறாங்க. ஒரு ஹஜ்ஜு, அது ஹஜ்ஜத்துல் விதா, ஹஜ்ஜுல் அக்பர், மிகப்பெரிய ஹஜ்ஜை நிறைவேற்றினார்கள். எந்த நாளில் ஜும்மாவுடைய நாளில் அரஃபா வருகின்றதோ அந்த நாள் ஹஜ்ஜுல் அக்பர், எழுபது ஹஜ்ஜுக்கு நிகரான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஹயாத்து அறுபத்தி மூணு வயசு. அந்த அடிப்படையில் அவங்க எழுபது ஹஜ்ஜை அவர்கள் ஒரே நாளில் எழுபது ஹஜ்ஜுடைய நன்மை அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள். தன்னுடைய வாழ்நாளில் அவர் அந்த ஹஜ்ஜில் நியத்தி செஞ்சாங்க, நூறு குர்பானி கொடுக்க வேண்டும் ஒட்டகத்தை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய கரத்தால் அறுபத்தி மூணு ஒட்டகங்களை குர்பானி கொடுத்தார்கள். இப்போ அதிலிருந்து தெரிஞ்சு அவங்களுடைய ஹயாத் அறுபத்தி மூணு வயசு தான். மிச்சம் முப்பத்தி ஏழு ஒட்டகத்தை ஹசரத் அலி தன்னுடைய மருமகன் ஹசரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களிடத்துல ஒப்படைச்சு நீங்கள் அறுத்துருங்கன்னாங்க. அவர்கள் அறுத்தார்கள். அது மட்டுமல்ல, ஹசரத் அலி ரலியல்லாஹு சொன்னாங்க, என்னுடைய இறப்புக்கு பிறகு உங்களுடைய குர்பானும் சேர்த்து என் பேரிலும் ஒரு குர்பானி கொடுங்க என்பதாக. ஹசரத் அலியுல்லாஹ் அவர்கள் ஒவ்வொரு வருஷமும் இரண்டு ஆடுகள் வாங்கி குர்பானி கொடுப்பாங்க. ஒன்று தனக்காக, மற்றொன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்காக. அந்த மாதிரி நாமும் நம்முடைய பெற்றோர்கள் இறந்து போனவங்களுக்காக, நம்முடைய ஈருலக தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக என்று நாம் குர்பானி கொடுக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் பத்து ஆண்டுகள் அவர்கள் மதீனாவுடைய வாழ்க்கையில் குர்பானி கொடுத்தார்கள். ஒவ்வொரு ஆண்டும் இரண்டு ஆடுகள், செம்பரி ஆடுகள் குர்பானி கொடுப்பாங்க. ஒரு ஆடு எனக்காக, மற்றொரு ஆடு குர்பானி கொடுக்க முடியாத ஏழை எளிய என்னுடைய உம்மத்தினர்களுக்காக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குர்பானை அறுத்து நியத் செஞ்சு நன்மையை சேர்த்து வைத்தார்கள். அந்த மாதிரி ஈருலக சர்தார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுடைய உள்ளம் விரிந்த பரந்த உள்ளமாக இருந்துச்சு. உம்மத்தின் மீது அவர்கள் மிகுந்த அக்கறையும் பாசமும் பரிவும் உள்ளவர்களாக இருந்தார்கள். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உம்ரா செய்த மாதம் மூன்று உம்ராக்கள் நிறைவேற்றிய இந்த மாதம்தான்.
ஆக அடுத்து ஹஜ்ஜுடைய மாதம் வருகின்றது. ஹஜ்ஜுடைய மாதத்தில் அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, மூன்று பத்துகள் இருக்கிறது. ஒரு வருஷத்தில் மூணு பத்துகள் இருக்கிறது. முதல் பத்து அல் அஷ்ருல் அஹீர் மின் ரமலான் லிமா ஃபீஹி மின் பரக்காத்தில் லைலத்துல் கத்ர். ரமலானுடைய மாதத்தில் மூன்றாவது பத்து சிறந்த பத்தாக இருக்கிறது. ஏன்னு சொன்னால் அதனுடைய ஒவ்வொரு ஒற்றை இரவுகளும் லைலத்துல் கத்ருடைய இரவு. லைலத்துல் கத்ரி ஹைரு மின் அல்ஃபி ஷஹர், ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு இரவை பெற்றுத்தரக்கூடிய, நன்மையை பெற்றுத்தரக்கூடிய இரவுகள் அதில் இருப்பதனால் ரமலானுடைய கடைசி அந்த பத்து நாட்கள் சிறந்த, வருஷத்திலே சிறந்த பத்து நாட்கள். அடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறாங்க, வ அஷ்ருல் அல்ஹா லிமா ஃபீஹி மின் யோமி தர்வியா வ யோம அரஃபா வல் அலாஹி வ தல்பியா வல் ஹஜ் வ அன்வாஉல் மனாசிக். துல்ஹஜ்ஜினுடைய முதல் பத்து நாட்கள் சிறந்த பத்து நாட்களாக இருக்கிறது. ஏன்னு சொன்னால் ஹஜ்ஜுடைய நாட்கள் அதில் வருது. பிறை எட்டு தர்வியா என்று சொல்லுவாங்க. அடுத்து யோமு அரஃபா, அரஃபாவுடைய நாள் பிறை ஒம்பது. அல் ஹஜ் அல் அரஃபா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜி என்று சொன்னாலே அல் அரஃபா தான். அரஃபாவில் தங்குறது தான் ஹஜ்ஜே. ஒருத்தர் ஹாஜி ஆகும்னு சொன்னால் அரஃபா மைதானத்தை சற்று நேரமாக போய் அங்கே தங்கி கொஞ்சம் நேரமாக உட்காரணும், அல்லாஹ் திக்ர் செய்யணும், அவ்வளோதான். அரஃபா மைதானத்தில் போய் தங்க அரஃபாவுடைய நாளில் துல்ஹஜ் பிறை ஒம்போதில் அந்த லொஹர் பிறை ஒம்பது லொஹர்லேருந்து மகரிப் வரை அல்லது மறுநாள் ஃபஜ்ர் வரைக்கும் அரஃபாவுக்கு மட்டும் ரெண்டு இரவு ஸல்லல்லாஹு சொல்கிறாங்க. இஸ்லாமிய அடிப்படையில் பிறை நம்ம மகரிபில் பார்ப்போம், அடுத்த பிறை மகரிப் வரைக்கும் ஒரு நாள் கணக்கு. இரவு தான் முந்தியது, அடுத்து பகல் அடுத்தது. ஆனால் அரஃபாவை பொறுத்த வரைக்கும் முந்திய இரவும் அரஃபாவுடைய இரவு, பிந்திய இரவும் முஸ்தலிஃபாவுடைய இரவும் பிந்தி, அதாவது வர முடியாதவங்க இருப்பாங்கல்ல, அவங்களுக்கும் அந்த ஹஜ்ஜு தவறி விடாமல் இருப்பதற்காக வேண்டி அந்த அர முஸ்தலிஃபாவுடைய இரவிலையும் அதையும் அரஃபாவுடைய நாளாக நினைத்து அந்த இரவிலையும் யார் சற்று நேரம் அரஃபா மைதானம் தங்குவாங்களோ அவங்களும் ஹாஜி தான். சுபு சாதிக்கு முன்னாடி போய் என்ன செய்யணும், அந்த லொஹரில் இருந்து அடுத்த நாள் சுபு சாதிக்குள்ளே போய் உட்காரணும். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, அது மாதிரி அரஃபாவுடைய நாள் ஸல்லல்லாஹு சொல்கிறாங்க, துல்ஹஜ்ஜினுடைய முந்தைய ஒவ்வொரு நாளும் ஆயிரம், ஒவ்வொரு அமலுக்கும் ஆயிரம் நன்மைகள் கிடைக்கும். அரஃபாவுடைய நாளில் செய்யக்கூடிய அமல்களுக்கு பத்தாயிரம் நன்மைகள் அல்லாஹ் வழங்குகின்றான். மேலும் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மாமின் ஐயாமின் அஹப்பு இலல்லாஹி ஐயதஅப்பத லஹு ஃபீஹா மின் அஷ்ரி தில் ஹிஜ்ஜா யஅதிலு சியாமி குல்லி யௌமின் மின்ஹா பிசியாமி சனத்தின் வ கியாமு குல்லு லைலத்தின் மின்ஹா பி கியாமி லைலத்துல் கத்ர். நாட்கள்லேயே அல்லாஹ்விடத்தில் மிக விருப்பமான நாட்கள் துல்ஹஜ்ஜினுடைய முந்திய அந்த பத்து நாட்களில் அமல் செய்வதிருக்கின்றதே, அதுதான் வருஷத்திலேயே ரொம்ப அல்லாஹ் பிடித்தமான நாட்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த முந்திய பத்து நாள், அதாவது அரஃபாவுடைய நாள் வரைக்கும், ஒன்பதாவது நாள் வரைக்கும், ஏன்னா பத்தாவது நாள் வந்து பெருநாள், பெருநாளைக்கு வந்து நோன்பு வைக்கக்கூடாது. பிறை ஒன்றுலேருந்து பிறை ஒம்பது வரைக்கும் யார் அந்த ஒம்பது நோன்புகள் வைக்கிறார்களோ ஒவ்வொரு நோன்புக்கும் பி சியாமி சனத்தின் ஒரு வருடம் இபாதத் செஞ்ச நன்மை கிடைக்குது, ஒரு வருடம் நோன்பு வச்ச நன்மை கிடைக்குது. இப்போ கியாமு குல்லு லைலத்து மின்ஹா பி கியாமு லைலத்துல் கத்ர், அந்த ஒம்பது பத்து இரவுகளில் யார் நின்று வணங்குகின்றார்களோ அவர்கள் லைலத்துல் கத்ருடைய இரவில் நின்று வணங்கிய நன்மையை பெற்றுக்கொள்கிறார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. உண்மையான லைலத்துல் கத்ருங்கிறது லை ரமலான் மாதம் கடைசி பத்தில் இருக்குது, அதெல்லாம் மறைச்சு வச்சுருக்கிறான். ஆனால் அதற்கு நிகரான நன்மையை நாம் இந்த துல்ஹஜ்ஜுடைய முந்தைய பத்து இரவுகளில் வணங்குவதன் மூலமாக நன்மையை தருகிறோம் நல்லா சொன்னான். அல்லாஹ் தஆலா அமல் செய்ய தௌஃபீக் செய்வானாக, விளங்குவதற்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, அப்போ துல்ஹஜ்ஜினுடைய பத்து நாட்கள் ரொம்ப சிறந்த நாட்கள். அதே மாதிரி அந்த நாட்களில் யௌமுல் அரஃபாவுடைய நாளில் சுபுகில் சுபுகிலிருந்து அடுத்த ஐயாமு தஷ்ரீக் ஹஜ்ஜுடைய அந்த கூட்டான அஞ்சாவது நாள் பிறை பதிமூணு அசரில் அசர் வரைக்கும், அரஃபாவுடைய நாள் சுபுவிலிருந்து ஒம்பது பிறை சுபுவிலிருந்து பிறை பதிமூணு அசர் வரைக்கும் இருபத்தி மூணு வக்துக்கு பிறகு தக்பீர் சொல்வது அவசியம். வதுக்குருல்லாஹி ஐயாமின் மஅதூதாத் எண்ணப்பட்ட அந்த நாட்களில் நீங்கள் அல்லாஹ்வை திக்ர் செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அப்போ அந்த நாட்களில் திக்ர் செய்யணும். அதே மாதிரி ஹாஜிகள் பிற எட்டன்று அவர்கள் எஹ்ராம் கட்டியதிலிருந்து தல்பியா ஓதுவாங்க. பிறை ஒம்போதில் தல்பியாவுடன் தக்பீர் தக்பீருடன் தல்பியாவும் சேர்த்து என்ன செய்வாங்க, ஓதுவாங்க. அந்த தல்பியா எது வரைக்கும் போகும்? பிறை பத்து பெரிய ஷைத்தானுக்கு மட்டும் கல் எறிவார்கள். அந்த கல் எறிகிற வரைக்கும் அவங்க என்ன செய்வாங்க, தல்பியா ஓதுவாங்க. பிற பத்து அடுத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு இருக்குது. பதிமூணு அசர் வரைக்கும் தக்பீர் ஓதுவார்கள். நம்மளும் ஓதணும், அவங்களும் ஓதணும். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, அப்போ பிறை ஒம்போதுலேருந்து பதிமூணு வரைக்கும் பொதுவாக எல்லோரும் ஹாஜிகளும் சரி ஹஜ்ஜுக்கு போகாத எல்லா மக்களும் தக்பீர் சொல்லணும். ஹாஜிகள் தக்பீருடன் தல்பியாவையும் அந்த பிறை பத்து பெரிய ஷேத்தான் கல் எறியும் போது அதுக்கு முன்னாடி தல்பியாவை நிறுத்திட்டு கல் அடிச்சுட்டு அவங்க தல்பியா ஒரு வேளை முடிஞ்சுச்சு. வல் ஹஜ், அடுத்து ஹஜ்ஜு, ஹஜ்ஜுடைய அமல்கள் இருக்கிறது. துல் ஹஜ் பிறகு ஒம்பது பத்து நாளில் ஹஜ்ஜுடைய அமல் இருக்குது. வ அன்வாவல் மனாசிக், ஹஜ்ஜுடைய வகைகள் இருக்கிறது. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, ஹஜ்ஜுடைய வகைகள் என்பது ஹஜ்ஜே தமத்து, சுகம் பெறக்கூடிய ஹஜ்ஜு, அதுதான் நம்முடைய இந்திய நாட்டிலேருந்து போகக்கூடியவங்களுடைய ஹஜ்ஜு, ஹஜ்ஜே தமத்து. அதாவது உம்ராவையும் ஹஜ்ஜையும் பிரித்து செய்வாங்க. இங்கேருந்து போகும்போது இப்போ எல்லாம் வந்து மதினாவுக்கு போகிறாங்க. மதினாவிலேருந்து என்ன செய்வாங்க, துல் ஹுலைஃபாவில் எஹ்ராம் கட்டி அங்கேருந்து என்ன செய்வாங்க, உம்ரா செய்வாங்க. ஆகையினால் இங்கே நம்ம என்ன செய்ய முடியாது, ஹாஜிகளுடைய அந்த எஹ்ராமுடைய பார்க்க முடியாது. இங்கேருந்து டேரெக்டாக ஜித்தா, ஜித்தாவில் வந்து ஹஜ்ஜுக்கு போனால் மக்காவுக்கு போனால் எஹ்ராமுடைய உடையுடன் நியத்துடன் போவாங்க. ஆக முதல்ல ஹ உம்ராவை முடிப்பார்கள், பிறகு ஹஜ்ஜுடைய நாளை எதிர்பார்த்திருந்து ஹஜ்ஜை நிறைவேற்றுவார்கள். இது ஹஜ்ஜே தமத்து. ஹஜ்ஜே கிரான் என்பது உம்ராவையும் ஹஜ்ஜையும் ஒரே நியத்தில் நிறைவேற்ற நியத்து வச்சு அவர்கள் உம்ராவை முடிப்பார்கள். முடி வெட்ட மாட்டாங்க. உம்ராவுடைய ரெண்டு ஃபர்லு ரெண்டு வாஜிபில் அந்த கடைசியாக சொ முடி இறக்குறத விட்டுருவாங்க. ஹஜ்ஜோடைய அமல் செஞ்ச பிறகு தான் முடி இறக்குவாங்க. அந்த பிறை பத்தன்று முதல்ல கல் பேச்சு பெரிய சைத்தான் கல் எறிவாங்க, பிறகு குர்பானி கொடுப்பார்கள், மூணாவதாக முடி இறக்கி குளிச்சுட்டு பெருநாள் ஆடை சாதாரண நம்முடைய ஜுபா போட்டுருவாங்க. எஹ்ராமுடைய ஹஜ்ஜுடைய இது அதோடு நின்றுச்சு. பிறகு என்ன செய்வாங்க, மக்காவுக்கு போவாங்க, தவாஃப் ஜியாரா சஹி செய்வாங்க. பிறகு மூணு நாள் பிறகு பதினொன்று பன்னெண்டு பதிமூணு தங்கியிருந்து மினாவில் மூன்று ஷைத்தான்களும் கல் எறிவார்கள். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இது ஹஜ்ஜே கிரான், ஹஜ்ஜே தமத்து. ஹஜ்ஜே இஃப்ராது, ஹஜ்ஜு மட்டும் அந்த சவுதியில் இருக்கணும், சுற்றுப்புறங்களில் இருக்கிறவங்க அந்த குறிப்பிட்ட நாட்களில் ஹஜ்ஜை மட்டும் நிறைவேற்று நிறைவேற்ற வருவாங்க. அது தனிப்பட்ட முறையில் ஹஜ்ஜுக்கு பேர் தான் ஹஜ்ஜே த இஃப்ராதுன்னு சொல்கிறது. அடுத்து ஹஜ்ஜே பதில், வயசானவங்க அல்லது மரணித்து போனவங்க மூத்தானவங்களுக்கு என்ன செய்ய, பிள்ளை என்ன செய்யறது, நியத்து வச்சு யாராவது அனுப்பிச்சு வைக்கிறது, அல்லது அவரே ஹஜ்ஜை முதல் முதல் தன்னுடைய ஹஜ்ஜை முடிக்கணும். அவர் ஹஜ்ஜை முடிச்சுட்டு தன்னுடைய பெற்றோர்களுக்காண்டி அத்தாவுக்கும் அம்மாவுக்கும் நியத்து வச்சு ஹஜ்ஜு போகிறது, இது ஹஜ்ஜே பதில். அல்லது யாராவது ஒருத்தரை அனுப்பிச்சு வைக்கிறது. ஏழையாக இருந்தால் அவர் கடமை இல்லை, அதனால் அவருடைய ஹஜ்ஜு ஹஜ்ஜே பதிலாயிரும். அவர் வசதி உள்ளவராக இருந்தால் அவர் ஹஜ்ஜை முடிச்சிருக்கணும், பிறகு அடுத்து என்ன செய்யணும், ஹஜ்ஜே பதில் செய்யணும். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த அடிப்படையில் ஹஜ்ஜுடைய மாதங்களில் எல்லா அமல்களும் ஒன்று சேர்ந்து இருக்குது. அதனால தான் அந்த துல் ஹஜ் முதல் பத்து நாள் சிறந்த நாள் ஆகுது.
துல்ஹஜ் பிற பத்தில் அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடிய தக்பீர் ஓதுறோம். ஹஜ்ஜோடைய நாட்களில் குர்பானி கொடுக்குறோம். பிறை பத்தன்று அங்கே சதக்கா ஜக்காத் வந்து விடுகிறது, ஹஜ்ஜு வந்து விடுகிறது, தொழுகை தவாஃப் ஏழு சுற்றி சுற்றிட்டு ரெண்டு ரக்காயத்து தவாஃபுடைய வாஜிப் ரெண்டு ரக்காயத்து தொழுகிறாங்க, தொழுகை வந்து விடுகிறது. தொழுகைங்கிறது காலம்பூரா அஞ்சு நேரம் தொழுகிறோம். அந்த குறிப்பிட்ட நாளில் இஸ்லாத்துடைய எல்லா அம்சமும் அதில் வந்துடுது. அதனால தான் அந்த நாட்கள் சிறந்த நாட்கள். ஏன்னா அதே மாதிரி அடுத்து மூணாவது பத்து அஷரல் முஹர்ரம் லிமா ஃபீஹி மின் பரக்காத் யோமி ஆஷூரா. சுபஹானல்லாஹ், ஆஷூராவோட நாளில் தான் அல்லாஹ் வானத்தை படைத்தான், பூமியை படைத்தான், மலக்கு மலை படைத்தான், அர்ஷை படைத்தான். அத்தனை முக்கியமான விஷயங்களை அல்லாஹ் அந்த நாளில் தான் படைத்தான், சொர்க்கத்தை படைத்தான். ஆகையினால் அந்த நாள் சிறந்த நாள். உலகத்தில் முதல் முதல்ல ரஹமத் மழை பொழிந்தது ஆஷூராவுடைய நாளில் தான். ஆஷூராவுடைய நாளில் பத்து நபிமார்களுக்கு தங்களுடைய வாழ்க்கையில் அவர்களுக்கு வெற்றி அல்லாஹ் கொடுத்தான். ஆதம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டாங்க. அது மாதிரி யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க மீன் வயிற்றிலிருந்து வெளியாக்கப்பட்டு, இப்படி பத்து நபிமார்கள் அந்த ஆஷூராவுடைய நாள்னு சொல்ல சொல்லுவோம். ஆக ஆஷூராவுடைய நாள் சிறந்த நாள். அஃலுல் சியாமி பாழ ரமலான ஷஹருல்லாஹ் முஹர்ரம், ரமலானுக்கு அடுத்த முடியாத சிறந்த நோன்பு முஹர்ரம் மாதத்து நோற்கூடிய அந்த ஆஷூராவுடைய நோன்பு என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். தன்னுடைய வாழ்க்கையில் மூன்று நாலு அமல்களை அவங்க விட்டதில்லை. சுபுடைய சுன்னத்தை முன் சுன்னத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளமையாக தொழுதுருக்கிறாங்க. அதனால சுன்னத் முஅக்கதா. அடுத்து ஆஷூராவுடைய நோன்பு அவர்கள் தங்களுடைய ஹயாத் வரைக்கும் விடாமல் வைத்திருக்கிறாங்க. அடுத்து இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய இந்த பத்து நாள் ஒம்பது நாள் நோன்பு வச்சுருக்கிறாங்க. அடுத்து சலாத் ஐயாமின் ஐயாமுல் பீல், ஒவ்வொரு மாதமும் மூன்று நாட்கள் ஐயாமுல் பீல் பிறை பதிமூணு பதினாலு பதினஞ்சு இந்த நாட்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்புடையாக நோன்பு வச்சுருக்காங்க. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு மனிதனுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அவர் ஐயாமுல் பீல் மாதம் மூணு நோன்பு வச்சாருன்னா அவருக்கு உடலில் ஆரோக்கியம் கிடைக்கும். அது மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் மாதத்தில் மூன்று நாள் சுபு தொழுகைக்கு பிறகு வெறும் வயிற்றில் தேன் ஒரு ஒரு ஸ்பூன் தேன் வெறும் வயிற்றில் சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு எல்லா நோயிலிருந்து ஷிஃபா இருக்கும். மூணு நாள் தொடர்ந்து என்ன செய்யணும், சாப்பிடணும். ஆக இந்த மாதிரி நமக்கு அல்லாஹு தஆலா மார்க்கத்தில் ஆன்மீக ரீதியில் நாம் அமல் செய்யக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் நமக்கு ஆரோக்கியத்தை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அல்லாஹ் நம்முடைய ஹயாத்தில் ஆரோக்கியத்தை அதிகப்படுத்தி கொடுப்பானாக. துல்ஹஜ் மாதத்தில் நாம் சரியான முறையில் அந்த பத்து நாட்களை பயன்படுத்தி நாம் அமல் செய்ய அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.
மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வை சந்திக்கணும், நேரில் போய் பேசணும்னு சொல்லிட்டு அல்லாஹ்ட்ட கேட்கும்போது முப்பது நாள் அல்லாஹ் என்ன செஞ்சான், நோன்பு வைக்கணும்னு சொன்னான். வ வஅத்னா மூசா சலாதீன லைலத்தன் வ அத்தம் வ அத்மம்னாஹ பி அஷரின் ஃபத்தம்ம மீகாத்து ரப்பிஹி அர்பைன லைலத்தன். முப்பது நாள் நோன்பு வச்சுட்டு அல்லாஹ் பார்க்க போனாங்க. மிஸ்வாக்கு போட்டு போனாங்க, வாய் கொஞ்சம் வாடையாக்கிண்டு. அல்லாஹ் சொன்னான், நீ மிஸ்வாக்கு நோப்பாடு அந்த வாயோட எனக்கு ரொம்ப பிடிக்கும், மிஸ்வாக் போட்டதுனால திரும்ப பத்து நாள் நோன்பு வச்சுட்டான்ட்டான். திரும்ப பத்து நாள் நோன்பு வைக்க எந்த நாளை தேர்ந்தெடுத்தான்னு சொன்னால் துல் ஹஜ்ஜுடைய பத்து நாள், முந்தைய பத்து நாள் தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தேர்ந்தெடுத்து பூர்த்தி செய்தார்கள். அதே மாதிரி இந்த நம்முடைய மார்க்கத்தை அல்யோம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமத்தி வரலீது லக்கும் இஸ்லாம் தீனா, அரஃபா மைதானத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கி கொடுத்தான். இன்றைய தினம் உங்களுடைய மார்க்கத்தை நாம் பூர்த்தியாக்கி விட்டோம், என்னுடைய நியமத்தை உங்கள் மீது நாம் பரிபூர்ணமாக ஆக்கிவிட்டோம், தீனுல் இஸ்லாமை ஒப்புக்கொள்ளப்பட்ட மார்க்கமாக நாம் பொருந்தி கொண்டோம் என்று ரப்புல் ஆலமீன் அந்த ஆயத்தை இறக்கினார். ஆகையினால நம்முடைய மார்க்கம் முழுமையானது துல்ஹஜ்ஜுடைய பிறை பத்தில் ஒன்பதாவது ஒன்பதாவது நாள் அரஃபாவுடைய நாளில் தீன் பரிபூர்ணமானது. மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய நாற்பது நாள் நோன்பும் இந்த அரஃபாவுடைய நாளில் தான் அவங்களுக்கு பரிபூர்ணமாக ஆனது. அந்த அரஃபாவுடைய நாளில் வந்து ரெண்டு நோம்புக்கு சமம். ஏன்னா ரெண்டு வருஷத்துடைய பாவங்கள் மன்னிக்கப்படுது. அதனால் பத்து நோம்புன்னு சொன்னால் பத்தாவது நோன்பு பெருநாளைக்கு நினைச்சக்கூடாது, வைக்கக்கூடாது. அரஃபாவுடைய நோன்பு ரெண்டு நோம்பு சமனால் அது பத்தாக மாறிடும். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் தஆலா நம் அனைவருடைய துல்ஹஜ்ஜுடைய முந்தைய பத்து நாட்களில் இரவு பகல் பாராமல் நாம் அமல் செய்ய அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய அனைத்து ஹாஜிமானுடைய அமல்களையும் அல்லாஹ் லேசாக்கி வச்சு, அவங்களுடைய பயணத்தையும் லேசாக்கி வச்சு, அவங்களுடைய உடலுக்கும் ஆஃபியத்தை கொடுத்து ஹயாத்து பாக்கியாக்கி வச்சு, நல்ல விதமாக சென்று நல்ல விதமாக தாயும் தாயகம் திரும்புவதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.